தொடுகின்ற வேலைகள் அனைத்திலும் வெற்றி தரக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது முதல் நாள்லேருந்தே உங்களுக்கு வருது. ஏன்னா சந்திரன் அன்றைய தினமே ஆட்சி பெற்று காணப்படுவதால், அதாவது எப்படி சொல்றதுன்னா வெற்றி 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 வெற்றி. முதல் மாதம் முதல் மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருகின்ற முதல் பண்டிகை என்று சொன்னால் இந்த பொங்கல் தின நல்வாழ்த்துக்களையும் புத்தாண்டு பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கடகராசிக்கு இதுவரைக்கும் துன்பத்திலிருந்து விடுதலை தரக்கூடிய மாதம் என்று சொன்னால் இந்த தை மாதம். இதிலிருந்து நீங்கள் விடுதலை பெறுவீங்க. ஆறாம் தேதிக்கு அப்புறம் அவருடைய நிலைப்பாடும் மாறி ஆறாம் இடத்திலிருந்து அவரும் இடம்பெயர்ந்து ஏழாம் இடத்துக்கு வருவதால் உங்களுடைய கம்யூனிகேஷன்லாம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கும் அந்த வேலை வாய்ப்புகளாகட்டும், உங்களுடைய தகவல் தொடர்புகள் அனைத்தும் கடகராசிக்கு இனிமேல் ஏற்றம் தரக்கூடிய ஆண்டு என்று சொன்னால் இந்த மாசத்திலேருந்தே தொடங்குது. கிரகங்களால் தான் நாம் ஆட்டி படைக்கின்றோம்னு யாருக்குமே தெரிய மாட்டோம். நாம் செய்கின்ற வேலைகள் அனைத்திலும் கிரகங்கள் கொடுக்கின்ற அமைப்பு. இந்த சூரிய நிலைப்பாடு நல்ல விதமாக உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருப்பதால் எதையும் முறியடிக்கக்கூடிய தன்மை, எதையும் எதிர்த்து போராடக்கூடிய பாக்கியம் பெற்றோம். நான் சொல்லுவாங்களே, பனி இரவு இதெல்லாம் வந்து யாரை கண்டால் விலகும் என்று சொன்னால் சூரியனை கண்டு. அதே போல் நம்மளுடைய சூரிய இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கம் எல்லாம் இனிமேல் குறைந்து கொண்டே வரப்போகுது. வாழ்க்கையில நாமளும் வெற்றி பெற்று பெரிய லெவலில் வர்றதுக்கான மன நிம்மதியோடு வாழ்ந்தால் போதாதா? அந்த மன நிம்மதியோட வாழறதுக்கான அடிப்படையே இந்த தை மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்தே நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஓரளவுக்கு நம்மளுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு இந்த பொங்கல் தினத்திலிருந்து ஆரம்பித்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணலாம். தடையாக இருந்து வந்த திருமண பந்தமும் தடையாக இருக்குதுங்க. நான் தெரியல, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன், திருமண பந்தம் கிடைக்குமா? திருமண தடை, திருமண தோஷம், குழந்தை பேர் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கின்ற மாதம். இரண்டாவது குழந்தைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதம் ஓரளவுக்கு நல்ல குட் நியூஸ் வருகின்றதா. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று ஏன் சொன்னாங்கன்னா, தை மாதம் அந்த மகர சாந்தி என்று சொல்கிற மாதிரி மகரத்தில் அமரக்கூடிய சூரிய பகவானால் மகர சாந்தி அடையும் பொழுதெல்லாம் உங்களுக்கு யோகம் தரக்கூடிய ஆண்டாகவும் இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, தை மாத பலாபலங்களை பார்க்க போகிறோம். அதாவது வருடத்தின் நம்மளுக்கு முதல் மாதம் என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு வாய்ப்பினை தரக்கூடிய மாதமாகவும், இறைவன் கொடுத்த மாதத்தில் பெரிய மிகுந்த மாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இந்த தை மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த வழி பிறக்கின்ற காலமாக இந்த தை மாதம் இருக்குது. இதில் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருப்பதை விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, இந்த வலிமை மிக்க மாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது ஒரு மனுஷனுக்கு வலிமை ஏழாம் இடம், இந்த வெற்றி உபஜயஸ்தான், வெற்றி ஸ்தானம் என்று சொல்கிறோம் இல்லை, இந்த இடத்துல ரெண்டாம் அதிபதி செயல்பட்டாவே பெரிய லெவலில் நம்மளுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். இது வரைக்கும் தனுசுல வீட்டிருந்தார் சூரிய பகவான். ஏன்னா சூரியனுடைய நிலைப்பாடை வைத்து தான் நம்மளுக்கு தை மாதம் மாறு, அதாவது தை மாசி பங்குனி என்று சொல்கிற மாதிரி இந்த மாதங்களை பிரிக்கின்ற மாதங்களாக நம்மளுக்கு சூரியனை வைத்த நிலைப்பாடு தான். அவர் இடம்பெயரக்கூடிய காலம்தான் அடுத்ததாக வருகின்ற மாதம் மார்கழி முடிஞ்சு தை.
இது வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்திருந்தார். இது வரைக்கும் ஆறாம் இடத்திலிருந்து தொந்தரவான விஷயத்தை நாம் அனுபவிச்சிருப்போம் போன மாதம் வரைக்கும். இப்பொழுது ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரத்தில் அமரும் பொழுதெல்லாம், ஏன்னா ரெண்டாம் அதிபதி என்று சொன்னால் வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் முதல்ல விலகும். அவர் இடம்பெயர்ந்து நேரடி பார்வையாக, இந்த பார்வை நேரடி பார்வை சூரியன் அதாவது நிழல் ஆரம்பிக்கின்ற நாட்களே நேரடி பௌர்ணமி என்று சொல்ற மாதிரி உங்கள் தொடுகின்ற வேலைகள் அனைத்திலும் வெற்றி, தொடுகின்ற வேலைகள் அனைத்திலும் வெற்றி தரக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது முதல் நாள்லேருந்தே உங்களுக்கு வருது. ஏன்னா சந்திரன் அன்றைய தினமே ஆட்சி பெற்று காணப்படுவதால், அதாவது எப்படி சொல்றதுன்னா வெற்றி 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 வெற்றி. முதல் மாதம் முதல் மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருகின்ற முதல் பண்டிகை என்று சொன்னால் இந்த பொங்கல் தின நல்வாழ்த்துக்களையும் புத்தாண்டு பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கடகராசிக்கு இது வரைக்கும் துன்பத்திலிருந்து விடுதலை தரக்கூடிய மாதம் என்று சொன்னால் இந்த தை மாதம். இதிலிருந்து நீங்கள் விடுதலை பெறுவீங்க. ஒவ்வொரு நாளும் வெற்றி தரக்கூடிய மாதமாகவும் உங்களுக்கு ஆண்டு தரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருந்து வந்த கஷ்டத்திலிருந்து விடுதலை என்று சொல்கிற மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய காலமாகும் முதல் மாதம் என்று சொல்கிற மாதிரி நமக்கு முதல் தேதியிலிருந்தே நம்மளுக்கு வெற்றி தரப்போகுது. எதன்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க? அரசு தாங்க அரசு சார்ந்த விஷயமோ வேலை வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனைகள், வேலை வாய்ப்பு இல்லைங்க நான் இழந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் திரும்பி வேலை வாய்ப்புகளை தருகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதி என்று சொல்கிற மாதிரி புதன் பகவான் ஒரு ஆறாம் தேதிக்கு அப்புறம் அவருடைய நிலைப்பாடும் மாறி ஆறாம் இடத்திலிருந்து அவரும் இடம்பெயர்ந்து ஏழாம் இடத்துக்கு வருவதால் உங்களுடைய கம்யூனிகேஷன்லாம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கும் அந்த வேலை வாய்ப்புகளாகட்டும் உங்களுடைய தகவல் தொடர்புகள் அனைத்தும் கடகராசிக்கு இனிமேல் ஏற்றம் தரக்கூடிய ஆண்டு என்று சொன்னால் இந்த மாசத்திலிருந்தே தொடங்குது. சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு என்று சொல்கிறோமில்ல, விநாயகப் பெருமானை வணங்கி வாருங்கள், உங்கள் வாழ்க்கை தரத்தை உன்னதமான அமைப்புக்கு எடுத்துச் செல்வார். துள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. உங்கள் வாழ்க்கை தரம் இனிமேல் சுகமாக அமைப்போது. சூரியன் இரண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல சம்பந்தப்படும் போது தடைபட்டு இருந்து வந்த திருமண பந்தங்கள் எல்லாம் இனிமேல் கட்ட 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 கட்டங்க. இதுவரைக்கும் இருந்து வந்த கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுலாம் இந்த மாசத்துல ஓரளவுக்கு நிலையெல்லாம் மாறிடும் சாமி. என்னங்க போனவங்க ஒன்றும் வரல சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் அனைத்தும் கலைந்து செல்லக்கூடிய காலம் என்று சொல்லலாம். இது வரைக்கும் தொந்தரவான விஷயத்தை அனுபவிச்சிட்டேயா, எனக்கு வேற எதுவும் டிஸ்டர்பன்ஸும் கிடையாதுங்க, அவங்க தான் என்னை பார்த்தாலும் சண்டை போட்டு போயிடுறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த தொந்தரவான விஷயத்திலிருந்து அவங்களும் நிலைமை மாறக்கூடிய காலம். கிரகங்களால் தான் நாம் ஆட்டி படைக்கின்றோம்னு யாருக்குமே தெரிய மாட்டோம். நாம் செய்கின்ற வேலைகள் அனைத்திலும் கிரகங்கள் கொடுக்கின்ற அமைப்பு இந்த சூரிய நிலைப்பாடு நல்ல விதமாக உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருப்பதால் எதையும் முறியடிக்கக்கூடிய தன்மை.
எதையும் எதிர்த்து போராடக்கூடிய பாக்கியம் பெற்றோம். நான் சொல்லுவாங்களே, பனி இரவு இதெல்லாம் வந்து யாரை கண்டால் விலகும் என்று சொன்னால் சூரியனை கண்டு. அதே போல் நம்மளுடைய சுரு தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாமல் டிஸ்டர்பன்ஸ், அதாவது எப்படி சொல்றதுன்னா, இது வரைக்கும் மறைமுகமாக இருந்து வந்த ஐயா மறைஞ்சு தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் தைரியம் தன்னம்பிக்கையோடு வாழலாம், வெளியே வரலாம். அதுவும் இல்லாமல் பதினோராம் இடத்துல குரு பகவானும் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதுவும் இல்லாமல் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம நட்சத்திரத்தை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை தொடும் பொழுதெல்லாம் உங்களுக்கு உன்னதமான மாற்றத்தை கொடுக்கும். இந்த மாதம் ஓரளவுக்கு நீங்கள் எல்லாமே வரவு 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 தான். அதுவும் இல்லாமல் நான்காம் அதிபதியான சுக்கிர பகவான் இந்த வண்டி வாகனத்தில் பதினாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுங்க. வண்டி வாகனத்தில் போகிறது, வா வாழ்க்கையில் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயத்தில் உடல் உபாதைகள், அதுக்கப்புறம் உங்களுக்கான தேவைகள் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதம். ஒரு பதினாறாம் தேதி வரைக்கும் வண்டி வாகனத்தில் பொறுமையோடு செயல்பட வேண்டிய காலம். அதில் மட்டும் சற்று கவனத்தோடு செயல்பட வேணும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் உச்சம் அடைந்து ராகுவோட சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் உங்கள் தேவைகள் பூர்த்தி செய்யும். இது வரைக்கும் தேவையே எனக்கு இல்லை சுவாமி, எதுவுமே வருமானமே இல்லை, ஏதோ வாழ்க்கை நான் ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வேலைப்பாடுகள்லாம் அதிகரிக்கும். வேலை அமைப்பாகட்டும், வெளியூர் பயணங்களாகட்டும், வெளிநாடு பயணங்களாகட்டும், வேலைக்காக காத்துட்ருக்கையா, வெளிநாடு வேலைக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் இது ஒரு நல்ல அமைப்பினை தரக்கூடிய மாதம் என்று சொன்னால் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சக்சஸ் சக்சஸ் சக்சஸ். வெளியூரில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கும் சொல்கிறேன், எனக்கு லாட்ரி சீட்டு எதனா யோகம் எல்லாம் இருக்குதுங்களா சுவாமி அப்படின்னு கிடைக்கிறவங்களாம் இந்த நேரத்தையும் இந்த மாதத்தையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தை பதினாறுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை தரத்தில் உன்னதமான காலம், செல்வங்கள் வந்து சேரக்கூடிய காலமாக இருக்கும். தந்தையார் சொத்துக்களோ தாயார் சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகப்போகுது. தாயாரால் ஏற்படக்கூடிய பிரச்சனையால் வந்தவர், தாயாரால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், தாயார் உடல்நலத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, இவையெல்லாம் விலகக்கூடிய காலம் இனிதே வந்து கொண்டிருக்கிறது என்று கூட சொல்லலாம். இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லா இருக்குதுங்கய்யா. உங்களை பொறுத்த வரைக்கும், கடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஏற்புடைய மாதம் என்று கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்ல போனால் நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை என்று சொல்கிற மாதிரி இந்த நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை மகரத்துக்கும் பொருந்தும், கடகத்துக்கும் பொருந்தும். காரணம் ஏழாம் அதிபதி. இந்த இரவு பகல் என்று சொல்கிற மாதிரி ஒரு நேரத்தில் நல்லா இருப்பாங்க, ஒரு நேரத்தில் ஒரு மாதிரியாக இருப்பாங்கன்னா அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் மாறிடுச்சு. இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கம் எல்லாம் இனிமேல் குறைந்து கொண்டே வரப்போகுது. வாழ்க்கையில நாமளும் வெற்றி பெற்று பெரிய லெவலில் வர்றதுக்கான மன நிம்மதியோடு வாழ்ந்தால் போதாதா? அந்த மன நிம்மதியோட வாழறதுக்கான அடிப்படையே இந்த தை மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஓரளவுக்கு நம்மளுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு இந்த பொங்கல் தினத்திலிருந்து ஆரம்பித்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணலாம். தடையாக இருந்து வந்த திருமண பந்தமும் தடையாக இருக்குதுங்க. நான் தெரியல, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன், திருமண பந்தம் கிடைக்குமா, திருமண உறவுகள் சேருமா, இது வரைக்கும் வந்து பார்த்துட்டு போனாங்க, அப்படியே நின்று போச்சுன்னா திருப்பியும் அது தொடரக்கூடிய பாக்கியம் இந்த தை மாதம் திருப்பியும் நிலைப்பாடெல்லாம் மாறத்தால டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிட போகுது.
ஏன்னா முக்கியமே அது வாழ்க்கையில் முதல் முறை தான். அதை தான் எதனால் ஒரு கல்யாணம் பண்ணுறதே பெரிய விஷயம், அதோட வாழ்க்கை வாழறது அதை விட பெரிய புண்ணியம். அவங்களோட ஒன்று சேர்ந்து வாழ்வது என்பது பெரிய கஷ்டம். இரவு பகல் என்று சொல்கிற மாதிரி நம்ம இரவுனா அவங்க பகலாக இருப்பாங்க, அவங்க பகலாக இருந்தால் நம்ம இரவாக இருக்கணும், வேறு வழி கிடையாது. உலகத்தின் இயல்பான வாழ்க்கைத்தன்மையை நாம் மாற்றிக்கொள்ளக்கூடும். அவங்க ஒன்று நம்ம படிஞ்சு போனோம், இல்லை அவங்க படிஞ்சு போகணும், ரெண்டு பேரும் சமம் என்று சொல்லக்கூடிய அமைப்பாக எப்போனா நல்லா இருந்தால் அது சிறப்பினை தரும். அந்த வாழ்க்கைத்தன்மையை இந்த மாதமே ஓரளவுக்கு உங்களுக்கு பீஸ்ஃபுல் ஆண்டாகும். இந்த மாதத்தில் வரும்போதே தை மாதமே ஓரளவுக்கு கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு ஸ்மூத்னஸாக மாறிடும், அவங்களுக்கும் மாறிடும். நாங்கள் அவங்கள நம்மளை விட்டுட்டு விலகிட்டுமே, தேவையில்லாமல் பிரச்சனைலாம் பண்ணிகிட்டு இருக்குமே, அந்த எண்ணம் எல்லாம் தோற்றுவிக்கின்ற காலமாக மாறப்போகின்றது. கிரகங்கள் கொடுக்கின்ற மாற்றத்தை இறைவன் நம்மளுக்கு கொடுப்பார். அந்த இறைவன் கொடுக்கின்ற மாற்றமாகவும் இந்த தை மாதம் மாற்றி தரப்போகிறாரு. நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய மாதம் என்று சொன்னால் இந்த தை மாதம். செல்வங்கள் சேரக்கூடிய மாதம். கல்வியில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள்லாம் விலகப்போகுது. நான் இதுவை டிராவல்ஸ் வச்சுட்ருக்கையா, ஏதோ வண்டி வாகனங்களை ஓட்டிகிட்டு இருக்கேன், ரொம்ப தடரான பிரச்சனையெல்லாம் சந்திச்சுட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இனிமேல் அமைப்புகள்லாம் மாறி மாறி வரும். ஓரளவுக்கு நீங்கள் அதிலேருந்து வெளிப்பட்டு வந்துடுவீங்க ஐயா. தொந்தரவான விஷயத்தை அனுபவிச்சிங்க, ரொம்ப கடுமையான தாக்கத்தை எங்கு சென்றாலும் தடை அல்லது தாமனம், இல்லைனா வேலை வாய்ப்புகளை இழக்கிறது, சஸ்பெண்ட் ஆகி போகிறது, இந்த மாதிரி விஷயத்தை மட்டும்தான் நாம் கவனித்தோம். தடையை தடையினை விட ஓட்டு கேஸு வம்பு வழக்கு முதல் கொண்டே நாம் பார்த்தாச்சு. அதனால் இதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இனிமேல் வெற்றி வெற்றி வெற்றி. இந்த பயணத்தையும் இனிமேல் மாற்றி தரக்கூடிய காலமாக இந்த தை மாதம் இருக்க போது நல்ல முன்னேற்றத்தையும் செல்வ வளம் செல்வ வளத்தை அதிகமாக கொடுக்கின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். திடீர் பணவரவு பதினாறாம் தேதிக்குள்ளே கூட வரும். அதுக்குள்ளே செல்வங்களும் சேர்ந்துரும் உங்ககிட்ட. திடீர்னு பார்த்தா செல்வங்கள் அதிகமாக நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு பாக்கியம் பெற போகிறோம். பதினாறாம் தேதிக்கு போகிறோம். செலவீனங்கள் செய்யறதுக்கோ வெளியூர் பயணங்களுக்கோ தந்தை உறவுகள் கொஞ்சம் சற்று கவனத்தை எடுத்துங்க. தாயார் உறவிலும் அவங்கக்கிட்டே நாம் அந்த உடல் நலத்திலையும் சற்று கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலமாகும் இந்த காலம் இருக்க போதையா. மற்றபடி எந்த உறவுகளில் உங்களுக்கு ஏற்பட்டு வந்த பிரச்சனையும் அதெல்லாம் விலகக்கூடிய காலம். குழந்தை பேறு சித்திக்கின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கும். திருமண தடை, திருமண தோஷம், குழந்தை பேறு எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கின்ற மாதம்.